ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி வெள்ளி மூன்றாவது வெள்ளிக்கிழமை. முக்கியமாக இந்த மூன்று விஷயத்தை செய்ய மறக்கக்கூடாது. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கெட்டது நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும், செல்வ வளமும் பெருகும். இந்த ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடிய மூன்று விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்துல ரொம்பவும் விசேஷமான நாட்கள்ல ஆடி செவ்வாய்க்கிழமையும் ஆடி வெள்ளிக்கிழமையும் ஆடி பூரம், ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே விசேஷமான நாட்கள் தாங்க. ஆடி மாதத்துல நீங்க இறை வழிபாடு செய்தாலே குடும்பத்துல எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் தவறாமல் மூன்று விஷயங்களை கடைபிடித்துட்டு வரணும். அதுலேயும் முக்கியமா பார்த்தீங்கன்னா இது ஆடி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளை வருகின்றது. அதாவது இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதத்துல மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வரும் மாதத்துல. அப்படி வருகின்ற வெள்ளிக்கிழமைகள்ல கடைசி வெள்ளிக்கிழமையில நம்ம வரலட்சுமி விரதம் இருப்போம். அப்படி விரதம் இருந்து வழிபாடும் செய்வோம். முக்கியமா நீங்க நாளைக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும், இதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வெள்ளிக்கிழமை கண்டிப்பா மூன்று விஷயங்களை நீங்க கடைபிடித்தாலே நமக்கு கெட்ட சக்திகள் போகும், நமக்கு வரக்கூடிய நன்மைகள் பெருகும் அப்படின்றது ஐதீகம். என்ன பண்ணுங்க நாளைக்கு, முக்கியமா நாளைக்குன்னு இல்லை, ஆடி மாதம் தொடக்கத்திலிருந்தே நான் உங்களுக்கு பதிவுகள் கொடுக்கும்போது கண்டிப்பாக வீட்டு வாசலில் தோரணம் வந்து கட்டணும். நிலைவாசல்ல தோரணங்கள் கட்டுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுலேயும் நாளைக்கு இது வரைக்கும் நீங்க கட்டலைன்னா கூட, ஏற்கனவே கட்டியிருந்தாலும் நாளைக்கு ஆடி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில தலைவாசல்ல வேப்பிலை தோரணம் கட்டுங்க, மாவிலை தோரணமும் கட்டுங்க. அதாவது காற்றுல ஏதாவது தொற்றுகள் பரவுற மாதிரி இருந்தா அது இந்த கிருமிகள் எல்லாமே அதுல அழிந்துவிடும். இதனால வீடு தேடி நமக்கு மங்கள செய்திகள் மட்டும் வரும், வீட்டுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் வரும். அதனால நிலைவாசலில் இந்த தோரணத்தை தவறாமல் கட்டுங்க. அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு பச்சரிசி மாவினால கோலம் போடுங்க வாசல்ல. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க மாவிலை தோரணம் கட்டி வேப்பிலை தோரணம் கட்டி பச்சரிசி மாவு போட்டிங்கனாலே உங்களுடைய வீட்டுக்கு மகாலட்சுமி தேடி வருவாள். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை அறையில முக்கியமா சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இதனால வீட்டில் இருக்கின்ற எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் நீங்கி தெய்வ சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீட்டிலையும் எந்த கிருமிகளும் இருக்காது. வீட்டில் துர்நாற்றம் அடிக்கக்கூடாது. முக்கியமா கல்லுப்பு தவறாமல் நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. வேப்பிலை, மஞ்சள் இது எல்லாமே சேர்த்து தண்ணீர்ல நீங்க கலந்து வாசல்ல எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடுங்க. இப்படி நீங்க தெளித்து விடும் பொழுது இது உங்களுக்கு வீட்டில் எந்த ஒரு கிருமியவும் உள்ள சேர்க்காது. அதே மாதிரி குலதெய்வத்தையும் இது வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. ஒரு சொம்புல தண்ணீர் ஊற்றி மஞ்சள், வேப்பிலை இது எல்லாமே சிறிதளவு போட்டு எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி ஆடி மாத வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா அம்மனுக்கு ஏலக்காய் மாலை அப்படி இல்லைன்னா கிராம்பு மாலை போடுங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களால முடிந்தால் ஏதாவது ஒரு இனிப்புகளை படைத்து அம்மனுக்கு வழிபாடு செய்யணும். நீங்க சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், இதெல்லாம் தவறாமல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பசும்பால் காய்ச்சி அதுல சிறிதளவு சர்க்கரை போட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நீங்க படைங்க. சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா தேவியை வழிபாடு பண்ணணும். அம்பாள் வழிபாடு தவறாமல் இருக்கணும். இப்படி நீங்க செய்தாதான் அது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலதான் வெள்ளிக்கிழமை அன்று பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். இதன் மூலமாக சுக்கிர பகவான் மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய செல்வங்களை வாரி வழங்குவார் அப்படின்றது நம்பிக்கை. நாளைக்கு ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத இப்பொழுது சொல்லிடுறேன். முதலாவதாக கல்லுப்பு, நான் சொன்ன மாதிரி அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. மஞ்சள் குங்குமமும் வாங்கிட்டு வாங்க. மூன்றாவது மிகவும் முக்கியமானது மொச்சை வாங்கிட்டு வாங்க. மொச்சை வாங்கிட்டு வந்து அந்த மொச்சையில தீபம் ஏற்றணும். அந்த தீப வழிபாடு எப்படி ஏற்றணும் அப்படின்றது ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். இதனுடன் சேர்த்து நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசனையான மலர்கள் வாங்குங்க. தாமரை மலர்கள் வாங்கலாம், நெய் வாங்கலாம், ஏலக்காய் வாங்குங்க. இந்த ஏலக்காய் வாங்கிட்டு வந்து நாளைக்கு கோர்த்து அம்மனுக்கு மாலையாக போடுங்க. இது உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களையும் வீட்டில் ஏற்படுத்தும். எப்பொழுதும் நிம்மதியான வாழ்க்கையை, செல்வ வளமான வாழ்க்கையை இது உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். நெய் தீபம் தவறாமல் ஏத்துங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமியின் வாசம் இருக்கும். தானம் கண்டிப்பாக செய்யணும். உங்களால முடிந்த அளவிற்கு இல்லாதவங்களுக்கு தானம் கொடுங்க. அது தண்ணீர் தானம், வஸ்திர தானம். நீங்க சாப்பாடு ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. வீட்டிற்கு அவங்கள வரவழைத்து அவர்களுக்கு சாப்பாடு போடலாம். இல்லை நீங்க வாங்கி கொண்டு கொடுக்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற பாவங்களை அனைத்தும் போக்கச் செய்யும், புண்ணியங்களை பல மடங்கு பெருகச் செய்யும். அதனால உங்களுடைய புண்ணியம் அதிகமாகணும் அப்படின்னா நான் சொன்ன சில வழிமுறைகளை தவறாமல் நாளைக்கு ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று செய்யுங்க. ஆடி பெருக்கன்று என்ன பண்ணணும்? மறுநாள் சனிக்கிழமை ஆடி பெருக்கு வருகின்றது.
இந்த வழிபாட்டு முறையை எப்படி பண்ணணும், தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள் வாங்க சொல்லியிருக்கேன், அது என்ன ஒரு பொருள் அப்படின்றது பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு. தாலி கயிறு மாற்றக்கூடிய நல்ல நேரம் பற்றியும் பதிவு கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை அன்று நாளை அம்மன் வழிபாடு செய்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களையும் செல்வங்களையும் நலன்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் சுக்ராய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.